அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தோன்னா கோதுமை மாவு பற்றி பார்க்கலாம். ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு வரும்போது அவங்க கொடுத்துருந்த ரோட்டி வந்து ரொம்ப ஒரு 2 விரலாலே பிரிக்கிற மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருந்தது, ஆயில்லாம் இல்லாமல். ஸோ அது என்னன்னு விசாரிக்கும் போது அப்போ தான் சொன்னாங்க, இது வந்து சம்பா கோதுமை மாவு. சம்பா கோதுமை மாவு என்னன்னு சொல்லி போய் பார்க்கும்போது அது வந்து டார்க் கலரில் இருந்துச்சு. அந்த கோதுமை ரொம்ப வந்து குண்டாக இல்லாமல் கொஞ்சம் குட்டி குட்டியாக இருந்தது. அதை வாங்கி அரைச்சி பார்ப்போம்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு ஃபுல்லாக கழுவி காய வச்சு எடுத்ததுக்கப்புறம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மாவு தான் இது. அந்த கலரே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ நார்மல் கோதுமையில் நிறைய மாவு வர்ற மாதிரி இருக்கும். இது மாவு வந்து அந்தளவு வரல. பட் அவ்வளோ சாஃப்டாக ஒரு துளி கூட நமக்கு வந்து எண்ணெய் தேவைப்படலை, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. சப்பாத்தி பூரி எல்லாமே நம்ம வந்து மாவு பிசையும் போது மட்டும் கொஞ்சம் உப்பு எண்ணெய் அந்த மாதிரி தண்ணி கலந்து மாவு பிசைஞ்சு வச்சிட்டோன்னா ரோட்டி போடும்போது ரொம்ப சீக்கிரம் வெந்துடுது. அந்த சூவியாக இருக்கும்ல, அந்த சூவி அது இல்லை. நம்ம மற்றபடி சூவியாக இல்லாதனால சாஃப்டாக இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அந்த ரோட்டி பூரி எல்லாமே வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. க்ளூட்டன் ஃப்ரீ அப்படின்னா படித்த வரைக்கும் தெரிஞ்ச வரைக்குமே வந்து க்ளூட்டன் ஃப்ரீ. ஸோ வந்து நமக்கு அந்த க்ளூட்டன் அலர்ஜிலாம் இப்போ வந்து நிறையா பேருக்கு வந்துட்டுருக்கிறதுனால இந்த கோதுமை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதில் வந்து மற்ற எல்லாமே கோதுமை கஞ்சி, கோதுமை புட்டு எல்லாமே செஞ்சு பார்த்தோம். எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. சம்பா கோதுமை அப்படின்னு கேட்டிங்கன்னா ப்ரைஸ் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது மற்ற கோதுமையோடு கம்பேர் பண்ணும்போது. ஸோ நமக்கு ஹோல்சேல் இடத்துல போய் வாங்கும்போது நமக்கு இந்தளவுக்கு ரேட்டு இருக்காது. அதை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். அதற்காக தான் அந்த பதிவு. நன்றி, வணக்கம்.